Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் ஒன் வீக் பிஃபோர் ரிலீஸ் ஆன ஒரு தமிழ் படம். நான் இந்த படத்தை அப்பயே பார்த்து ரிவ்யூ பண்ணணும்னு நினச்சேன், பட் என்னால் முடியல, இப்போ தான் பார்க்க முடிஞ்சிச்சு. படத்தோட நேம் மர்மர். இது தமிழ் சினிமாவில் first found footage horror thriller படமாக ரிலீஸ் ஆயிருக்க படம். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க, அப்படி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல திருவண்ணாமலை பக்கத்துல ஜவ்வாதுங்கிற ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜ்ல ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுல இருக்க குளத்துல சப்தக்கன்னிகள் குளிக்க வாங்கணும். அந்த காட்டை மங்கை அப்படிங்கிற ஒரு சூனியக்காரி கண்ட்ரோல்ல வச்சிருக்கதாகவும் செய்திகள் பரவுது. இந்த செய்திகளை பேஸ் பண்ணி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலை சேர்ந்த நாலு பேர் அந்த கிராமத்துக்கு போறாங்க. ரெண்டு ஃபீமேல், ரெண்டு மேல். அங்க போயிட்டு அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு பொண்ணையும் கூட கைட் மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு வில்லேஜ்ல இருக்க காட்டுக்குள்ள போறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, அந்த டீமுக்கு என்னாச்சு அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் சொல்ற படம் தான் மர்மர். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, சவுண்ட் டிசைன், சவுண்ட் மிக்சிங் சூப்பராகவே இருந்துச்சு. ஏன்னா ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர் த்ரில்லர் படங்கிறப்ப லைவ் சீன்ஸை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்க மாதிரி இருக்கும். சரௌண்டிங்கில் இருக்க சவுண்ட்ஸை தான் இவங்க பேக்ரவுண்டில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை இந்த டீம் ரொம்ப பார்த்து பார்த்து பர்ஃபெக்டாகவே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் sound design and sound mixing work. அடுத்ததாக இந்த படத்தோட ஒளிப்பதிவு பற்றி சொல்லணும்னா, ஒரு ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர் த்ரில்லர் படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபெக்டாகவே பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட எடிட்டிங் இந்த படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. பட் எடிட்டிங்கில் ஒரே ஒரு இடத்துல எனக்கு ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு. கேமரா இல்லாத லொக்கேஷனில் சீனை கேப்சர் பண்ணி படத்தில் வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. அதுவும் இன்ட்ரோ பிஃபோர் வர ஒரு சின்ன ஹாரர் சீனில் அந்த விஷயம் இவங்க யூஸ் பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் எனக்கு ஒரு நெகட்டிவாக பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் எடிட்டிங்கில் இவங்க கண்டிப்பாக அந்த படத்தோட லென்த்தை குறைச்சிருக்கணும். கிட்டத்தட்ட டூ ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் அந்த நியரரில் ஓடிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய லென்த்தாக இந்த படத்தை எடுத்திருக்க தேவையில்லை. நிறைய இடங்கள்ல செகண்ட் ஹாஃப்லலாம் வெறும் கேமராவை மட்டும் வச்சுட்டு ஒரு சின்ன ஹாரர் எஃபெக்ட்டுக்காக வெயிட் பண்ண வச்சுக்கிட்டு அதை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க டைமை. இதை பார்க்குறப்ப நமக்கு என்னடா இப்படி போயிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் எடிட்டிங்கில் குறைச்சிருக்கலாமோ, இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ஹாரர் எஃபெக்டை கொண்டு வந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அடுத்ததான் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாருமே நியூ ஃபேஸஸ் தான். படம் பார்க்குறப்பே தெரிஞ்சிச்சு. அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட நார்மலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ரொம்பவே சுமாராக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஒன் ஹவரில் பெருசாக எந்த ஹாரர் சீன்ஸும் இல்லை. இன்ட்ரோல் பிஃபோரில் தான் ஒரு சின்னதாக ஒரு ஹாரர் சீக்வன்ஸ் மாரி இருக்கும். அதுவும் எனக்கு ஒன்றும் பெருசாக ஹாரர் எஃபெக்ட் மாரி இல்லை. அடுத்தது செகண்ட் ஹாஃப் பற்றி சொல்லணும்னாலும் செகண்ட் ஹாஃபோட லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான், அதாவது கிளைமேக்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும்தான் ஹாரர் எஃபெக்டோடு இருந்த மாதிரி இருக்கும். மற்றபடி படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து கிளைமேக்ஸ் பிஃபோர் வர ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் ஒரு ஹைப்பை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர பெருசாக ஹாரர் எஃபெக்டே இல்லை. அது இந்த படத்தோட மிகப்பெரிய பிரச்சனை மாதிரி எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல இவங்க லாஜிக் இல்லாமல் நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு நாள் நடந்து ரெண்டாவது நாள் நைட்டு நட்ட நடு காட்டுக்குள்ள டீம் வந்து டென்ட் போட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனையில ஒரு ரெண்டு பேர் டென்ட்டை விட்டு கிளம்புறோம், நாங்கள் காட்டை விட்டு கிளம்புறோம் அப்படிங்கிற சொல்லிட்டு கிளம்புவாங்க. இது எந்த லாஜிக்குன்னு தெரியல. அதுவும் மிட் நைட்ல வெறும் மேப்பை மட்டும் வச்சுக்கிட்டு காட்டை விட்டு வெளியில வர முடியுமா? அப்படி இந்த மாதிரி லாஜிக்காக யோசிக்காம அவங்க இஷ்டத்துக்கு செகண்ட் ஹாஃப்ல நிறைய சீன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்களோட மோட்டிவ் அந்த டீமை தனித்தனியாக பிரித்து அவங்களுக்கு வந்து ஹாரர் எஃபெக்டை காட்டி பண்ணணும் அப்படிங்கிறது தான். பட் அதுக்கேற்ற மாரி லாஜிக்கலாக சீன்ஸ் யோசிக்காம இஷ்டத்துக்கு கொண்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அதுவும் எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டீம் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் சினிமாவில் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர் த்ரில்லர் படம் ட்ரை பண்ணும் அப்படின்னு யோசிச்சது ஓகே. அதுக்கேற்ற டெக்னிக்கல் ஒர்க்கும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கேற்ற ஸ்க்ரீன் பிளே இந்த டீம் பண்ணவே இல்லை. பெருசாக ஹாரர் எஃபெக்ட் எதுவும் வைக்கவே இல்லை. லாஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும்தான் ட்ரை பண்ணியிருந்தாங்க. இன்பிட்வீனில் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்கணும் ஹாரர் எஃபெக்ட்ஸை. ஸோ நீங்கள் இது வரைக்கும் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர் த்ரில்லர் படமே பார்த்ததில்ல. நான் லைட்டாக பயமாக இருக்க மாதிரி சீன்ஸ் வந்தாலும் நான் ரொம்ப பயப்படுவேன் ஹாரர் த்ரில்லர் படங்கள்னா அப்படிங்கிற மாரி நீங்கள் ஆடியன்ஸாக இருந்தால் நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. But Gonjiam Asylum, Blair Witch Project, Rec இந்த மாரி பயங்கரமான ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர் த்ரில்லர் படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.